ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக!
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அதாவது இன்றைய நாள் 17/6/2024. இன்று வாட்ஸ்அப் மூலம் சென்னை ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க மாநில மையத்திலிருந்து மாநில பொதுச் செயலாளர் அவர்களால் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தலைமைச் செயலகம் சென்னை அவர்களுக்கு 14/6/2024, அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதாசி இன்றைக்கு வாட்ஸ்அப் மூலமாக மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவருக்கு கிடைக்கப்பெற்றது. ஏன்டா அடுத்தாப்புல சட்டசபை நடக்க போகுது, மானிய கோரிக்கைகள்லாம் தேதி வாரி எல்லாம் போட்டாங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு, எந்தெந்த துறை வாரியாக என்று மானிய கோரிக்கைகள் என்னென்ன விவாதிக்கப்படும் என்றதெல்லாம் பேப்பரில் நீங்கள் அநேகமாக பார்த்துருப்பீங்க. அதை முன்னிட்டு நமது ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கங்களுக்கு என்ன, ஓய்வு பெற்ற அலுவலர் ஓய்வு பெற்றவர்களுக்கு என்ன அந்த மானிய கோரிக்கைகளை தீர்க்கிறதுக்கு, நம்மளோட கோரிக்கைகளை ரிக்வெஸ்ட்டை தீர்க்கிறதுக்கு, ரெட்ரஸ் பண்ணுறதுக்கு அவர் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எழுதி அந்த லெட்டர் இன்றைக்கு வாட்ஸ்அப் மூலமாக மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவருக்கு வரப்பெற்றது. அதை அப்படியே அனைவர்களுக்கும் எல்லாருக்கும் அநேகமாக மதுரை மாவட்டத்தில் அந்த வாட்ஸ்அப்பில் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணியாச்சு. திருமங்கலம் தலைவர் மஹபூப் பாஷா, கந்தசாமி சமயநல்லூர் தலைவர் கந்தசாமி, வாடிப்பட்டி தலைவர் திரு குருசாமி அவர்கள், மதுரை மாநகர் கிளை தலைவர் திரு நடராஜன் அவர்கள் ஆகிய அனைவருக்குமே மற்றும் மதுரையில் எல்லா அன்பர்களும் தெரிஞ்சுக்கிறணும், பென்ஷனர்ஸ் பூரா தெரிஞ்சுக்கிறணும். அதனால் மாவட்ட சங்கத்துக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறாங்க. அதில் எல்லாருக்கும் இந்த செய்தி, அதாவது மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு ஓய்வூதியர்களின் முக்கியமான கோரிக்கைகளை மானிய கோரிக்கைகள் இடம்பெற செய்ய வேண்டி அனுப்பிய கடுதாசி எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணியாச்சு. இருந்தாலும் அதை காணொலி மூலம் அவர் என்ன எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்வது அனைவருக்கும் நலம் பயக்குமே என்ற நோக்கில்தான் இப்போது அந்த கடுதாசியை வாசிக்கலாம். கடுதாசி தேதி 14/6/2024. பெறுபவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள், தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், சென்னை 600009. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். பொருள்: ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் சென்னை, பதிவு எண் 12699. ஓய்வூதியர்களின் முக்கிய கோரிக்கைகள் 2024-25 ஆண்டுக்கான ஓய்வூதியங்களும் ஏனைய ஓய்வுகால நன்மைகளும் மானிய கோரிக்கையில் இடம்பெற வேண்டுதல் தொடர்பாக அப்படிங்கிறது தான் கண்டென்ட்டு.
பொருளில் கொடுத்துருக்க சப்ஜெக்ட் மேட்டர் இது. கீழே ஒவ்வொன்றா விலாவாரியாக அவர் சொல்லியிருக்கிறாரு. அதில் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் பதிவு எண் 126-99 என்ற எங்கள் அமைப்பு தமிழகம் முழுவதும் உள்ள அரசு ஓய்வூதியர்களில் சுமார் 1 லட்சம் பேரை உறுப்பினர்களாக கொண்டு கிட்டத்தட்ட 1 lakh pensioners number எண்ணிக்கை இருக்குது. 1999ஆம் ஆண்டு முதல் கடந்த 25 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. 25 இயர்ஸ். இதோடைய ஏஜ் ஆஃப் the சங்கம் வந்து 126க்கு 99, இப்போ 2024, 25 ஆண்டுகளாக. சமீபத்தில் திருச்சியில் வெள்ளி விழா மாநாடு சிறப்பாக நடைபெற்றது, அனைவரும் அறிவீர்கள். அப்புறம் அதில் என்ன சொல்கிறாருன்னா, வரும் 26/6, அதாவது புதன்கிழமை 26/6/2024 அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ள 2024-25ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதியங்களும் ஏனைய ஓய்வுகால நன்மைகளும் மானிய கோரிக்கையில் ஓய்வூதியர் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களின் பின்வரும் முக்கிய கோரிக்கைகளை இடம்பெறச் செய்ய வேண்டுகின்றோம். மானிய கோரிக்கைகளை நம்மளோட சப்ஜெக்ட்ஸ் மேட்டர்ஸு எது ரொம்ப நாளாகவே பெண்டிங்காக இருக்குது அரசாங்கத்தில் அப்படிங்கிறத என்லைட்டன் பண்ணுறதுக்காக ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மாநில செயலாளர் பொதுச் செயலாளர் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அதில் பாயிண்ட் நம்பர் 1, ஒன் பை ஒன்னாக அவர் சொல்கிறார். 1, ஒன்றிய அரசு ஓய்வூதியர்களுக்கு அமல்படுத்தப்பட்டுள்ளவாறு 2016ஆம் ஆண்டுக்கு முன் ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் மறு நிர்ணயம் செய்து திருத்தி அமைத்தல். இது பாயிண்ட் நம்பர் 1. அடுத்து ரெண்டாவது, 70 வயது முடித்த ஓய்வூதியர் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குதல். இப்போ எப்படி இருக்குது? 80 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனவங்களுக்கு கம்ப்ளீட்டட் 80 இயர்ஸ் 80 வயது நிறைவு பெற்ற ஓய்வூதியர்கள் அல்லது ஃபேமிலி பென்ஷனர்களுக்கு 20% அவங்க வாங்கிட்டு இருக்கிற பென்ஷன் அல்லது ஃபேமிலி பென்ஷனில் 20% ஆட் பண்ணுறாங்க. அதான் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்குது. ஆனால் சில ஸ்டேட்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, 70 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன உடனே 10% இன்க்ரீஸ் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தகவல்லாம் செய்திகளாக வரப்பெற்றதுனால அதை வந்து பாயிண்ட் நம்பர் 2ஆக போட்டிருக்காரு. 70 வயது முடித்த ஓய்வூதியர் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குதல். என்னடா 20 இயர்ஸ் வந்து 80 இயர்ஸில் கொடுக்குறதுக்குள்ளே நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. அதை வந்து 20 இயர்ஸ் 20% கொடுக்குற அந்த 80 இயர்ஸில் 80 இயர்ஸ் கம்ப்ளீட்டடுக்கு 20% கொடுக்குறத அதை கொஞ்சம் ஷார்டன் பண்ணி 70 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுதா அவங்களுக்கு 10% அடிஷ்னல் பென்ஷன் கொடுங்க அப்படிங்கிறத கோரிக்கையாக ரொம்ப நாளாக வச்சுருக்கிறோம், அதை வலியுறுத்துறாரு. அப்புறம் பாயிண்ட் நம்பர் 3ல் ஓய்வூதியம் ஒப்படைப்பு செய்த இனங்களில் 12 ஆண்டுகள் முடிவில் ஒப்படைப்பு செய்த தொகையை ஓய்வூதியத்துடன் சேர்த்து வழங்குதல். நம்ம ஒப்படைக்கிறோம் இல்லையா, at the time of retirement வந்து நாம் வந்து ஓய்வூதியத்தை சரண்டர் பண்ணுறோம். அப்படி ஒப்படைப்பு செய்த இனங்களில் 15 ஆண்டுகளுக்கு ரெக்கவரி போட்டிருக்கிறாங்க. போட்டு தான் இது வரைக்கும் நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. அதை தெரியாமல் ஆரம்ப காலத்துலேருந்து 15 வருஷம் அப்படின்னா இந்த மாதிரி அப்படின்னு நடைமுறையில் அதை பிடிச்சிக்கிட்டே வர்றாங்கன்னு வைங்களேன். அதை வந்து 12 ஆண்டுகள் முடிவிலே அந்த தொகை முடிஞ்சு போகுது. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கூடுதலாக 3 வருஷம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கு. இதை பற்றி ஏற்கனவே ரெப்ரசன்டேஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க மாநில சங்கத்திலேருந்தே. அதை பாயிண்ட் நம்பர் 3ல் சொல்கிறார். ஓய்வூதியம் ஒப்படைப்பு செய்த இனங்களில் 12 ஆண்டு முடிவில் ஒப்படைப்பு செய்த தொகையை ஓய்வூதியத்துடன் சேர்த்து வழங்குதல். அந்த ஒரிஜினல் பென்ஷனுக்கு ரெஸ்டோர் பண்ணி அந்த தொகையை வழங்க சொல்லி கோரிக்கை நம்பர் 3. அடுத்த நாலாவது கோரிக்கை, ஓய்வூதியர் குடும்ப ஓய்வூதியர்களுக்கான புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம் 2022 அமலாக்கத்தில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் குறைபாடுகளை களைந்து உண்மையில் காசில்லா மருத்துவமாக அமல்படுத்துதல். இதை பற்றி நிறைய ரெப்ரசன்டேஷன் நம்ம மாநில சங்கத்திலேருந்து அரசாங்கத்துக்கும் அவங்க பொதுச் செயலாளரை அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதை வந்து இப்போ ரிமைண்ட் பண்ணுறாங்க. உண்மையில் காசில்லா மருத்துவமாக அமல்படுத்துதல். என்னட்டா கொண்டு போய் அட்மிட் பண்ணால் உடனடியாக என்ன சொல்கிறாங்க, காசை கட்டுங்க முதல்லங்க, அப்புறம் நீங்கள் என்ன செய்ய சில என்ன உங்களுக்கு வருதுங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல காசை கட்டி மருத்துவம் பாருங்க. அப்படி தான் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் பெரும்பாலான ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் இந்த நடைமுறை தான் செய்கிறாங்க. ஒரு சிலவங்க வந்து சரி என்ன செய்ய கார்டு வச்சுருக்கிறீங்களா, ரைட்டுங்க, அந்த கார்டில் வந்து நாங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அனுப்புகிறோம், அதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் செய்ய போகிற அந்த மருத்துவத்துக்கு நாங்கள் செய்ய போகிற மருத்துவத்துக்கு எவ்வளோ காசு வருதோ அது என்ன பெர்சன்டேஜ் அதுக்கு வந்து அவங்க போட்டு டிடெக்ட் பண்ணுறாங்களோ, hospital charges, doctors charge, medicines அதெல்லாம் கழிச்சிட்டு மிச்சத்தை ஒரு போர்ஷன் அதை வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து முழுசும் கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, உண்மையில் காசில்லா மருத்துவமாக அதை அமுல்படுத்தணும் அப்படிங்கிறது கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருக்குது. அதை பழையபடி பாயிண்ட் நம்பர் 4ல் சொல்லியிருக்கிறார். அடுத்து, இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி எங்கள் சங்க மாநில நிர்வாகிகள் 13/7/2023 அன்று நிதித்துறை அரசு முதன்மைச் செயலாளரை நேரில் சந்தித்து வழங்கிய விரிவான கோரிக்கை மனுவின் நகலையும் தங்கள் பார்வைக்காக இத்துடன் இணைத்துள்ளோம். இப்போ கிட்டத்தட்ட இப்போ என்ன 6ஆம் மாதம் நடக்குது. 2023 13/7/2023 பர்சனலாக போய் எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து அட்டாச் பண்ணி நிதித்துறை முதன்மை செயலாளர்கிட்ட நேரில் சந்தித்து எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இது பெண்டிங்காக தான் உட்காந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எங்களோட கோரிக்கையை நீங்கள் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து, மேலும் கடந்த சட்டமன்ற தேர்தல் காலத்தில் தங்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் உறுதி அளித்துள்ளவாறு, அதில் வந்து மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருக்கிறாங்க, அதில் உறுதி அளித்துள்ளவாறு பின்வரும் ஓய்வூதியர்களின் முக்கிய கோரிக்கைகளை இந்த ஆண்டுக்கான ஓய்வூதியங்களும் ஏனைய ஓய்வுகால நன்மைகளும் மானிய கோரிக்கையில் இடம்பெறச் செய்யவும் வேண்டுகின்றோம். ஏற்கனவே அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் இதெல்லாம் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு பென்ஷனர்ஸுக்கு அப்படின்னு சொன்னதன் பேரில் அதையும் பழையபடி ரீட்ரேட் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம் அடுத்த பேஜில்.
ரெண்டாம் பக்கத்தில் பாயிண்ட் நம்பர் 1, ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர்கள் 70 வயது நிறைவடையும் போது 10%, 80 வயது நிறையும் போது மேலும் 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குதல் மற்றும் தெலுங்கானா மாநில அரசு அமல்படுத்தி உள்ளவாறு அதே விகிதத்தில் உயர்த்தி வழங்குதல். இது வந்து சில ஸ்டேட்ஸில் இம்ப்ளிமெண்ட்டே பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம என்ன தான் அடிக்கடி ரிமைண்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் அரசாங்கத்துக்கு பர்சனல் ரெப்ரசன்டேஷன் போய் ஸ்டேட் லெவல் ஆஃபீஸ் பேரர்ஸ் போய் சொன்னாலும் அது நடக்கலையே அப்படிங்கிறதுனால மானிய கோரிக்கையில் இதை வந்து நீங்கள் செயல்படுத்துறதுக்கு பாருங்கள், இடம் பெறதுக்கு பாருங்கள் அப்படின்னு அதே விகிதத்தில் உயர்த்தி வழங்குதல்னு பாயிண்ட் நம்பர் 1ல் சொல்லியிருக்காங்க. அடுத்து புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துதல் அப்படின்னு ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு, குடும்ப பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் மாதாந்திர சந்தா தொகை ரூபாய் 150 உயர்த்தப்பட்டு பிடித்தம் செய்யப்படும் நிலையில் ஓய்வூதியர் இறக்கும் நேர்வில் தற்போது வழங்கப்படும் 50,000 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்குதல். என்னடா இப்போ வந்து கிட்டத்தட்ட 459 ரூபாய் என்னமோ பிடிக்கிறாங்க. இப்போ 497 ரூபா பிடிக்கிறாங்க. இப்போ முந்தைய 150 ரூபா பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஆளை பேசுகிறேன்னு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே இல்லை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உயர்த்தி வழங்கிட்டாங்க. ஆனால் இறக்கும் நேரம் போது நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த 50% வந்து அவங்க வந்து 50,000 வந்து கூட்டலை, அதை வந்து 1 லேக் ஆகணும், 1 லேக் ருபீஸாக உயர்த்தி வழங்குதல். ஓய்வூதியர் இறக்கும் நேர்வில் தற்போது வழங்கப்படும் என்னட்டா தொகையை ரொம்ப 3 டைம்ஸ் கூட்டிட்டாங்க. 150,000 497 ரூபா இப்போ பிடிக்கிறாங்க. பிடிச்சா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய இந்த ஓய்வூதியர் இறக்கும் நேரில் கொடுக்கக்கூடிய தொகையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அதை அடிக்கடி வலியுறுத்திட்டு வர்றாங்க. இருந்தாலும் அது இன்னும் கொடுக்கல. இத்திட்டத்தை குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் நீட்டிப்பு செய்தல். இதை வந்து 1 லட்சமாக ஓய்வூதியராக இறக்கும் நேர்வில் 50,000 1 லட்சமாக ரூபாயாக உயர்த்தி வழங்குதல்ங்கிற ஒரு கோரிக்கை. அதே சேம் ஸ்கீமை வந்து குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் அவங்களும் ஃபேமிலி பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு கஷ்டம் கஷ்டம் தானே, அதனால் அவங்களுக்கும் இந்த இத்திட்டத்தை குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் நீட்டிப்பு செய்தல் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. அடுத்த நாலாவதில் ஓய்வூதியர்களின் பிரச்சனைகளை கலந்தாலோசிக்க தலைமை செயலாளர், நிதித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், கருவூலம் மற்றும் கணக்குகள் துறை ஆணையர், ஓய்வூதிய இயக்குனர் மற்றும் உள்ளாட்சித்துறை இயக்குனர் ஆகியோர் அடங்கிய ஓய்வூதியர்களுக்கான கூட்டு ஆலோசனை குழு அமைத்தல். எங்கள் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் உள்ளிட்ட ஏனைய ஓய்வூதியர் சங்கங்களையும் அழைத்து 3 மாதங்களுக்கு ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்த ஆவணம் செய்தல். எல்லாத்தையும் பீரியாடிக்கலாக பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு அரசாங்கத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி பென்ஷனர்ஸு, ஃபேமிலி பென்ஷனர்ஸு அவங்களோட கோரிக்கை என்ன ஏதுங்கிறத பற்றி எல்லோரும் ஜாயிண்ட்டாக இருந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸில் ஹையர் லெவல் ஆஃபீஸர்ஸ், செக்ரட்டரி கேடரில் இருக்கவங்களும் சரி, DTA commissioner of treasuries and accounts, அதே மாதிரி பென்ஷனரோட கமிஷனர் ஆஃப் பென்ஷனர் அதுக்குன்னு உண்டான டைரக்டரு, அப்புறம் தலைமை செயலாளர், சீஃப் செக்ரட்டரி, ஃபைனான்ஸ் செக்ரட்டரி எல்லோரும் கலந்து ஆலோசித்து எங்களுக்கு ஒரு நல்ல வழிவகை காட்டுறதுக்கு 5 பேர் சேர்ந்துருந்தாங்க, 4 பேர் 5 பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா அப்போவே டெசிஷன் எடுப்பாங்க. இது இது சாத்தியம், இது சாத்தியம் இல்லைங்க அப்படின்னு முடிவை சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி கூட்டம் நடைபெறதை ஒவ்வொரு தடவையும் எவ்ரி 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை குவார்ட்டர்லி நடத்தணும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறாங்க.
எங்கள் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் உள்ளிட்ட ஏனைய ஓய்வூதிய சங்கங்களையும் அழைத்து 3 மாதங்களுக்கு ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்த ஆவணம் செய்தல். இது வரைக்கும் அந்த மாதிரி நடத்தலை போல, அதனால தான் இதை வலியுறுத்துகிறாங்க. அது தவிர நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை மத்திய கோரிக்கைகளான மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 9,000, மருத்துவப்படி ரூபாய் 1000 வழங்குதல் உள்ளிட்டு நிலுவை கோரிக்கைகளை பரிசீலனை செய்து அமுல்படுத்த வேண்டுகின்றோம். இது ரொம்ப நாளாகவே பெண்டிங் இருக்குது, இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, அதுக்காக அதையும் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் மேலே பத்தி 2 மற்றும் 4, 5 குறிப்பிடப்பட்டுள்ள ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர்களின் முக்கிய கோரிக்கைகளை 2024-25 ஆண்டுக்கான ஓய்வூதியங்களும் ஏனைய ஓய்வுகால நன்மைகளும் மானிய கோரிக்கையில் இடம்பெறச் செய்து உரிய அறிவிப்புகள் வெளியிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களை கனிவுடன் வேண்டுகின்றோம் அப்படின்னு மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் ஏற்கனவே 13/7/2023 தேதி கடுதாசியை சேர்த்து அட்டாச் பண்ணி அவர் வந்து லெட்டரை வந்து நம்ம தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த லெட்டர் காப்பியும் இன்றைக்கு வந்திருக்கு. அவர் அனுப்பிச்ச தேதி வந்து 14/6 அனுப்பிச்சிருக்கிறாருங்க. இதன் பேரில் மானிய கோரிக்கையில் இடம்பெறச்சி தான் ஏதாவது அரசாங்கம் வந்து கனிவுடன் பரிசீலிக்கும் நம்ம பென்ஷனர்ஸ் ஃபேமிலி பென்ஷனோட கோரிக்கைகளை அப்படிங்கிற நோக்கத்தில் மானிய கோரிக்கை நடைபெறும் போது இதெல்லாம் நீங்கள் எங்களோட கோரிக்கைகள் நீங்கள் தயவு செஞ்சு பரிசீலனை பண்ணுறதுக்கு ஆவணம் செய்யணும் அப்படிங்கிறதாக சொல்லி நம்ம மாநில மையத்திலிருந்து மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் அரசாங்கத்தை நிதித்துறை செயலாளருக்கு ஒரு கடிதாசி எழுதினார். அது மஸ்டரிங் பற்றினது செய்தி. அந்த மென்பொருள் களஞ்சியம் ஆப் அது சம்மந்தமாக ஒரு லெட்டரை ஏற்கனவே ஒரு காணொலி அனைவருக்கும் தெரிகிற மாதிரி போட்டிருந்தது. அது தவிர இப்படி இதெல்லாம் காணொலி மூலம் அவர் போடலை, அவர் வந்து லெட்டராக எழுதியிருக்கிறாரு. இருந்தாலும் எல்லாருக்கும் இதை வந்து கடிதாசியாக எத்தனை பேர் படிக்க போகிறாங்கன்னு தெரியல, படிக்கவும் கூடும். அதில் இலகுவாக தெரிந்து கொள்வதற்கு வசதியாக அந்த காணொலி அமையுமே. அதுக்காக தான் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் தங்களது மாவட்டத்தில் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இலவசமாக, அதாவது லகுவாக புரிந்து கொள்ள வேண்டுமே என்பதற்காக மாநில மையத்திலிருந்து அனுப்பப்பட்ட 2 கடுதாசிகளையும் காணொலி வாயிலாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறார். இது மாநில கோரிக்கைகள் எப்படி மானிய கோரிக்கையில் நம்ம மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் ரிக்வெஸ்ட் பண்ணபடி அதை எடுத்துக்கிறாங்களா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.